வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க சொன்னால், இன்று டிசிசி கூட்டம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருக்கிறது. இந்த டிசிசி கூட்டத்தில் பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்களை வந்து நான் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன். அது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை நான் சொல்றதை கேட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஒரு ஊடகங்களாக நடுநிலைமையாக சில விஷயங்களை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இதுக்குள்ள என்ன நடக்கிறது, இவர்கள் என்ன செய்கிறார்கள், அரசாங்க உத்தியோகர்கள் என்ன செய்கிறார்கள், அது சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் இன்றைய டிசிசி கூட்டங்களை நாங்கள் காணக்கூடிய இருந்தது. இது சம்பந்தமாக கொஞ்சம் விஷயம் என்னுடைய தனிப்பட்ட ரீதியான அனுபவ கருத்துக்களை நான் பார்த்த விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருவார், என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணி உள்ள வாங்க. இன்றைய டிசிசி கூட்டம் காலை 9 மணிக்கு ஆரம்பமாகியது. வழமை போல சபையினுடைய தலைவராக அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா, ஜிஏ, அதே மாதிரி வடபகுதியினுடைய முதல்வர் எல்லாருமே வந்திருந்தாங்க. அரசு அதிகாரிகள், போலீசார், இராணுவத்தினர், மக்கள், பொதுமக்கள் எல்லாருமே இங்கே இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து கலந்து கொள்வதற்காக வந்திருந்தாங்க. இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அரச ஊடகங்கள் அங்கீகரிக்கப்பட்டிருந்தன. யூடியூப் சகோதரர்களை உள்ளே எடுக்கவில்லை. அதில் ஒரே ஒரு யூடியூபர் மட்டும் தன்னுடைய அவர் எப்படி உள்ளுக்கு போய் எப்படி அந்த யூடியூப் வீடியோ போட்டார், பொதுமகனாக போய் யூடியூப்ல வீடியோ போட்டாரா அல்லது வந்து ஊடகமாக போய் போட்டாரா அது தெரியவில்லை. இல்லை ஊடகவியலாளருக்காக போனாரோ தெரிய, அவர் ஊடகவியலாளர் ஐடென்டி கார்டை பயன்படுத்தி அவருடைய ஒரு சேனல் மட்டுமே வீடியோ வந்திருந்தது. இந்த விஷயங்கள் நாங்கள் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருந்தது. இந்த வேளையில், அதாவது வந்து இந்த காலையில் 9 மணிலிருந்து இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் எல்லாருமே அரசாங்க உத்தியோகத்தர்கள், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருந்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இந்த டிசிசி கூட்டத்தில் இல்லை. காலையில் அவருக்கு இன்று வழக்கு இருந்தது. வழக்கு முடிந்ததுக்கு அப்புறமாக பிரசன்னமாக இருந்தார். காலை 10 மணி 15 நிமிடம் அளவில் டாக்டர் அர்ச்சுனா என்ட்ரியானதும், அதாவது சினிமா படத்தினுடைய பாணி மாதிரி டாக்டர் அர்ச்சுனா என்ட்ரியானதும் அப்படியே அந்த டிசிசி கூட்டம் அமைதியாகிவிட்டது. இதில் ஒருவருமே எதிர்பார்க்காத நேரத்தில் டாக்டர் அர்ச்சுனா வந்தது. அதுக்கப்புறமாக அங்கிருந்த அரசியல்வாதிகள் எல்லாரிடமுமே வந்து ஒவ்வொரு விதமான கேள்விகள், அதாவது வந்து யாருமே எதிர்பார்க்காத அல்ல எந்த ஒரு அமைச்சரோ எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ கேட்காத கேள்விகள் அத்தனையும் அத்தனை அரசாங்க ஊழியர்களிடம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் முன்வைத்திருந்தார். யாரிடமும் சரியான பதில் இல்லை. இதுல இந்த ஏற்கனவே ஒரு 2-3 டிசிசி மீட்டிங்கில் முன்ன போய் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் படித்த நாங்கள் எங்களுக்கு வந்து திட்டமிடல் என்னென்னு தெரியும், அல்லது வந்து பிளானிங் என்னென்னு தெரியும், இல்லை திட்டமிடல் பிளானிங் இப்படியே சுத்துமாத்து கதைகள், அல்லது வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் பாடம் எடுக்காதீங்கோ, படிப்பிக்காதீங்கோ, இப்படி வந்து நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர் வந்து பேசிய விடயங்கள் நான் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் அதையும் தாண்டி இன்றைய இந்த டிசிசி கூட்டங்களில் டாக்டர் அர்ச்சுனா 10 மணி 15 நிமிடங்களுக்கு உள்ளே வந்தார். அதுக்கப்புறமாக இந்த டிசிசி கூட்டம் ஆரம்பமாகியது. டிசிசி கூட்டம் ஆரம்பமாகியதுக்கு பின்னர் பல்வேறுபட்ட கேள்விகள் வந்து முன்வைக்கப்பட்டது. சுகாதார பகுதியில், அதாவது சுகாதார பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒதுக்கப்பட்ட நிதியில வந்து குறிப்பிட்ட வீதம் தான் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, பாவிக்கப்பட்டிருக்கிறது. மிச்ச நிதி வந்து இன்னும் 3 மாதத்தில் திரும்பி போகிறது. கல்வியில வந்து 3 வீதம் தான் பாவிக்கப்பட்டிருக்கிறது, 97 வீதம் திரும்பி போக போகிறது. விவசாயத்திலே அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் வந்து முன்வைக்கப்பட்டது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவால் கேட்கப்பட்ட கேள்விகள் எதுக்குமே வந்து யாரும் பதில் இல்லை. எல்லாருடைய பதில்களுமே வந்து மழுப்பல்களான பதில்களும், ஏதா கடமைக்கு வந்து விட்டோம் அந்த சபையில், நாங்கள் எங்களோட வேலையை பார்த்துட்டு போனால் காணும், அல்லது நாங்கள் ஏதோ இந்த சபையில் வந்து கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டால் போகணும், மக்களுக்கு வந்து எந்த தேவை எப்படிப்பட்டாலும் பிரச்சனை இல்லை, எந்த தேவை எந்த பிரச்சனை வந்தாலும் பிரச்சனை இல்லை என்ற அளவில் ஒவ்வொருவரும் பேசிய விடயங்கள் வந்து காணக்கூடியதாக இருந்தது. என்ன சொன்னால் உண்மையில டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து அவ்வளவுக்கு ஆதாரங்களோட வந்து முன் வச்சு கேட்டிருந்தார். ஆனால் எவரிடமும் வந்து சரியான பதில்கள் எதுவுமே வந்து கிடைக்கவில்லை. உண்மையில அது சரியான கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு பொதுமக்களுக்காக பணியாற்றுகின்ற ஒவ்வொரு அரசாங்கம், அரசாங்க ஊழியர்கள், அரசாங்க உத்தியோகத்தர்கள் எல்லாருமே வந்து கடமை உணர்வோடு பணியாற்ற வேண்டும். எல்லாருமே பணியாற்றுவது வந்து அரசாங்கத்திலிருந்து, அரசாங்க உத்தியோகத்தர்களிலிருந்து உங்களுக்கு சம்பளம் தருவது எல்லாமே வந்து மக்களுக்காக பணியாற்றுவது. ஆனால் இந்த இன்றைய இந்த டிசிசி கூட்டத்தில் பார்க்கின்ற பொழுது யாருமே வந்து மக்களுக்காக உணர்வோடு பணியாற்றுபவர்களாக அங்கே தெரியவில்லை. இது சம்பந்தமாக இன்னொரு விஷயம் வந்து இந்த பாதினியம் அப்படின்ற அந்த புல்லு சம்பந்தமான பிரச்சனை, இது சம்பந்தமாக கேட்கின்ற பொழுது கூட அங்கு ஏஜிஏ அவர்கள் வந்து விவசாய திணைக்களத்துக்கு சார்பாக அவர்களை காப்பாற்றுகின்ற வகையில் பதில் சொல்கின்ற பொழுது அங்கே வந்து அந்த அரசாங்க உத்தியோகத்தர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். இங்கே வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து கேள்வி கேட்கின்ற பொழுது அது அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனை, 97ஆம் ஆண்டு வந்த சட்டத்துக்கு வந்து இன்று வரைக்கும் முடிவெடுக்கவில்லை என்று சொன்னால் கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகள் இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது? இதுக்கான தீர்வுகள் எங்கே? இதுக்கான சட்டங்கள் எங்கே? இதுக்கான ஒரு முடிவெடுக்கவில்லை. பாதினியம் என்றது வந்து பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார், பாதினியத்தால் வந்து எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி 97ஆம் ஆண்டே வந்து கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. அதுக்கப்புறமா இந்த பாதினியம் அழிக்க வேண்டும் என்று சொல்லி எவ்வளோ பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு. இது சம்பந்தமாக இன்றைய டிசிசி கூட்டங்களில் மும்முரமாக பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் தெல்லிப்பளை வைத்தியசாலை, அதாவது கேன்சர் ஹாஸ்பிட்டல் வந்து அமைச்சருக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்ற விஷயம் விவாத பொருளாக இருந்தது. என்ன காரணம்னு சொன்னால், அந்த அமைச்சர்கள் அதை கொண்டு வருகின்ற பொழுது வைத்தியசாலைக்கான பண உதவிகள் கூட வரும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தாதியர்கள் கூட வரும், ஹாஸ்பிட்டல் வைத்தியசாலை பெருசாகும் அப்படின்ற ஒரு பிரச்சனை. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா அதனை வந்து இந்த விஷயத்தை கஜேந்திரகுமார், எம்பி கஜேந்திரகுமார் அவர்கள் முன்மொழிகின்ற போது டாக்டர் அர்ச்சுனா அதை வந்து மறுத்து பேசினார். ஏன்னா இதுக்குள்ள வந்து ஏதோ ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கிறது. டாக்டர் கஜேந்திரகுமார் எம்பி அவர்களிடம் வந்து முறையிட்டிருந்தார், இதுக்கு ஏதோ ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கிறது என்ற காரணத்துக்காக. ஆனால் அதை வந்து கஜேந்திரகுமார் எம்பி அவர்கள் முன்மொழிந்திருந்தார் இன்றைய சபை கூட்டத்தில். அதுக்கான பேச்சுவார்த்தைகளும் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்றுக் கொண்டது. அதுக்கான தீர்மானங்கள் எதுவுமே இன்னும் எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. ஆனால் அந்த விவாதங்கள் வந்து நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா கூட ஒரு ஆசிரியர் ஒருவர் பணிமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள், அதாவது வந்து கர்ப்பிணி ஆசிரியரை வந்து பணிமாற்றம் செய்தது பற்றி பேசப்பட்டது. இங்கே கல்வி செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறு விஷயங்களை வந்து அவரும் மூடி மழுப்பி அந்த கூட்டத்தொடரில் வந்து விலகி போன்ற விஷயங்கள் வந்து காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பொதுமகன் ஒருவர் வந்து கேட்ட கேள்வியும் வந்து சமூக வலைத்தளங்களை காணக்கூடியது. அதாவது வந்து அவர் வந்து ஒரு அங்கவீனமானவரோ அல்லது வந்து மாற்றுத்திறனாளி அப்படின்னு தான் சொல்லுவாங்க, அங்கவீனம்னு சொல்லக்கூடாது, மாற்றுத்திறனாளி ஒருவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா தங்களுக்கான தொழில் வாய்ப்புகள், தொழில் முனைப்புகள் அது சம்பந்தமான விஷயங்கள் வந்து எங்களுக்கு இதுவரையும் எடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி தாங்கள் இது சம்பந்தமாக ஸ்ரீதரன் ஐயா அவர்களிடம் வந்து தொடர்பு கொண்டோம். அதுக்கு சம்பந்தமாக எந்த முடிவும் கிடைக்கவில்லை. அதுக்கப்புறமாக கஜேந்திரகுமார் எம்பி அவர்களை தொடர்பு கொள்ள முயற்சித்தோம், தொடர்பு கிடைக்கவில்லை அப்படின்ற விஷயம் வந்து இன்றைய சபை கூட்டத்தில் பேசப்பட்டது. அதுக்கப்புறமாக நைனாதீவு திருவிழா தொடங்குகிறது அடுத்த மாசமோ இந்த மாசம், அதாவது இப்போ துப்பாக்கி போகிற மாசம் வந்து நைனாதீவினுடைய திருவிழா துவங்க போகிறது. அங்கே வந்து அந்த தண்ணி பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. இங்கே இந்த தீவு பகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தண்ணி பிரச்சனை கொண்டு போகிறது அப்படின்றது பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆனால் இந்த தண்ணி பிரச்சனை சம்பந்தமாக இங்கே கதைக்கின்ற பொழுது அதுக்கு பொறுப்பாக வந்திருந்தவர் அவர் வந்து எதுவுமே தனக்கு தெரியாதது போல, அவருக்கு அந்த விஷயமே தெரியாது, அவர் வந்து ஒரு பொறுப்பு துறை, அதுக்கு ஒரு பொறுப்பு எடுப்பவர் போல கதைக்கவே இல்லை. அவர் வந்து ஏனோ தானோ அப்படி என்று சொல்லி சபையில வந்து அவர்களோட சேர்ந்து சிரிச்சு கொண்டு ஒரு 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 பொறுப்பான பதில் சொன்ன மாதிரியும் அவர் தெரியவில்லை. உண்மையில அது ஒரு கவலைக்குரிய விஷயமா இருந்தது. இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவும், அதே மாதிரி இளங்குமரன் எம்பி அவர்களும், அதே மாதிரி எங்களுடைய யார் அப்படின்னு சொன்னா ரஜீவனும் வந்து கேட்டுக்கின்ற பொழுது அவர்கள் வந்து இதுக்கான தங்களை பணம் வேணும், பணம் வந்தால் தான் நாங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, சரி பணம் வந்தால் எவ்வளோ செய்வீங்களா, ஒரு வருஷத்துக்கு மேலே செல்லுமான்னு சொல்ல, ஒரு வருஷத்துக்கு இடையில வந்து தண்ணி இல்லாமல் சனம் என்ன செய்யறேன்னு சொல்லி திரு சந்திரசேகரன் ஐயா அவர்கள் கேட்ட விஷயம் வந்து காணக்கூடியது இருந்தது. உண்மையில இது ஒரு கவலைக்குரிய விஷயம். ஒரு உயிர் வாழ்வதற்கு தேவையான விஷயம் தண்ணியாக இருக்குது. அந்த தண்ணியை கொண்டு போறதுக்கு கூட ஊழியர்கள் சரியான வகையில் வந்து பணியாற்றவில்லை. இங்கே வந்து ஒரு டிசிசி கூட்டத்தில் வந்து இது வந்து பேசுகின்ற பொழுது இந்த விஷயங்கள் வந்து உண்மையில கவலைக்குரிய விஷயமா இருந்தது. இதுல இன்னும் ஒரு விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்து, ஒரு குறிப்பிட்ட பெண்மணி ஒருவர், அவர் அரச ஊழியரா அல்லது பொதுமக்களா தெரியவில்லை, அங்கே கூட்டங்கள் அவ்வளவு விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது சபையில வந்து நித்திர கொண்ட தூங்கிய விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் வந்து அவருடைய புகைப்படம் வெளியாகி இருக்கிற விஷயம் வந்து நான் காணக்கூடியது. என்ன சொன்னா, ஒரு டிசிசி கூட நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே வந்து ஒரு முக்கியமான விஷயங்கள், முக்கியமான திட்டங்கள், மக்களுக்கான விஷயங்கள் வந்து இங்கே நடக்கின்ற பொழுது ஒரு அரசாங்க ஊழியர்களாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்கள் இப்படி நித்திர கொள்கின்றது பொது வழியில வந்து பலராலையும் வந்து கவனிக்கப்பட்ட விஷயமா இருந்தது. இல்ல இன்னும் ஒரு விஷயம், எங்களுடைய யூடியூப் சகோதரர்கள் வந்து உள்ளே உள்வாங்கப்படவில்லை. சம்பந்தமாக டாக்டர் அர்ஜுன் அவர்கள் டிசிசி கூட்ட தலைவரிடம் வந்து தான் கேட்டிருப்பதாகவும் அடுத்து வருகின்ற கூட்டங்களில் வந்து நிச்சயமாக அவர்கள் உள்வாங்கப்படுவார்கள் அப்படின்ற விஷயம் வந்து பொது வழியில வந்து பேசப்பட்டது. இல்ல அந்த தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலில் இடம்பெறுகின்ற ஊழல்கள் சம்பந்தமான விஷயங்கள், அதே மாதிரி பருத்துறை பிரதேச சபையோ நகர சபையில் இடம்பெறுகின்ற ஊழல்கள் சம்பந்தமான விஷயங்கள், இவைகள் யாவுமே வந்து பேசப்பட்டன. ஆனால் இன்றைய இந்த டிசிசி கூட்டத்தில் பார்த்து, அதாவது கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேற்பட்ட இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த அவ்வளவு கஷ்டப்பட்ட வீடியோ பார்த்திருந்தேன். அந்த வீடியோவில் வந்து பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு அரசு அதிகாரியும் எந்த ஒரு அரச நிறுவனத்தில் பணிபுரிபவர்களும் இதுக்கு சரியான வகையில் பொறுப்பாக பதில் சொல்வதை வந்து காணவே இல்லை. எல்லாருமே வந்து கடமைக்காக பதில் சொல்கின்ற வகையில் இருந்ததை வந்து காணக்கூடியது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமா இருந்தது. என்ன காரணம்னு சொன்னால், யாருமே வந்து இங்கே பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு கணக்கெடுக்கவே இல்லை. தங்களுடைய வேலைகள், தங்களுடைய பணிகள், தங்களுடைய மாத சம்பளம், தங்களுடைய பதவிகள், இதை மட்டுமே இவர்கள் கருத்தில் கொண்டு பயணிக்கிறார்கள் அப்படின்றத இன்றைய இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து கவனிக்கக்கூடியது. ஏன்னு சொன்னால், கடந்த டிசிசி கூட்டங்களில் வந்து சொல்லப்பட்ட விஷயங்கள், தயவு செய்து நீங்கள் அடுத்த முறை வருகின்ற பொழுது இந்த பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு வாங்கன்னு சொல்லி யாருமே வந்து எவருமே இதனை சரியான முறையில் நடைமுறைப்படுத்தி கொண்டு இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டது மாதிரி என்றைக்கு எதுவுமே தெரியவில்லை. எல்லாருமே கடமைக்காக வந்ததும் ஏதோ அழைப்பு கொடுத்து விட்டார்கள், டிசிசி கூட்டத்துக்கு வந்தோமா அப்படின்னு சொல்லி போனாமா அப்படின்னு சொல்லி போவோம் அப்படின்னு சொல்லி கடந்து போனதையும் காணக்கூடிய. இதில் பல இடங்களில் வந்து இளங்குமரன் அவர்கள் ஒவ்வொருவரையும் பேச விடாமல் குழப்பிய விஷயம் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது டாக்டர் அர்ஜுனாவாக இருக்கலாம், ஏஜியா இருக்கலாம், தலைவர் என்ன பேர் சந்திரசேகரன் ஐயாவாக இருக்கலாம், ரஜீவனா இருக்கலாம், பொதுமக்களாக இருக்கலாம், அமைச்சர்களை அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருக்கலாம். யார் பேசினாலுமே இடையிடையிலே வந்து திரு இளங்குமரன் அவர்கள் வந்து அதனை குழப்பிய விஷயங்களும் காணக்கூடியது. ஆனால் இளங்குமரன் இன்னொரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அதாவது வந்து இந்த இந்திய கலாச்சார மண்டபம், அதாவது வந்து திருவள்ளுவர் கலாச்சார மண்டபம் பக்கத்தில் இருக்கிற வீதியை வந்து நீங்கள் துறக்க வேணும் அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் முன் வச்ச விஷயம் வந்து காணக்கூடியது அந்த கூடியதாக இருந்தது. இந்த விஷயங்கள்லாம் இன்றைய இந்த டிசிசி கூட்டங்களில் வந்து பகிரப்பட்ட விஷயங்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.